சீராளன் அவர்களுக்கு நம்ம செயலாளர் பொன்னாடி போட்டுவார். ஒளிப்பதிவாளர் பாபு, வாங்க பாபு. எடிட்டர் பன்னீர்செல்வம் நீங்களா? அசோக் பண்ணு. வேறு ஈசி மெம்பர் ஆல்ரெடி மன்னதான். ஓகே. நடிகர் கோபி, அசோக்.
தம்பி அப்படியே பாருங்க அப்படியே.
தேவராஜ் ஆர்ட் டைரக்டர் அவர்களுக்கு அசோக் பண்ணார். நடிகர் தேவராஜ் அவர்களுக்கு அசோக் அண்ணாமலை பொன்னாடி போட்டார். ஏடி சார் இருக்கீங்களா? சுக்கிரன் யார் வந்திருக்காங்க?
வந்திருக்கீங்களா? ஆ வாங்க. ஆக்டர் மோகன சுந்தரி மேடம் வாங்க வாங்க.
படத்தின் நடிகை மோகன சுந்தரி அவர்கள் மேடைக்கு அழைக்கிறோம். நம்ம செயலாளர் பேரரசர் அவர்கள் பொன்னாடி போட்டுவார். அந்த மோகன சுந்தரி மேடத்துக்கு.
சென்ட்ரல்.
படத்தின்
வணக்கம். பொதுச் செயலாளர் பேரரசு சார் அவர்களுக்கு நன்றி. சரவணன் சுப்பையா சார் அவர்களுக்கும் நன்றி. மற்றும் இயக்குநர்களுக்கும் இணை துணை உதவி இயக்குநர்களுக்கும் படம் பார்த்த அனைவருக்கும் நன்றி. மேலும் என் சிறிய முயற்சியால் இத்திரைப்படத்தை எடுத்துள்ளேன். இதில் குறைகள் இருந்தால் என்னை மன்னித்துக் கொள்வோம். மேலும் இத்திரைப்படத்தை கதாநாயகனாகவும் தயாரிப்பாளராகவும் கே சீராளன் சார் அவர்கள் எனக்கு முதல் பட வாய்ப்பை தந்தார். அவருக்கும் நன்றி. மேலும் இத்திரைப்படத்தை என் சிறிய பட்ஜெட்டில் எடுத்து அவரிடம் இருந்த பணத்திலேயே இத்திரைப்படத்தை ரிலீஸும் செய்ய வேண்டும் என்று முயற்சித்து அதை ரிலீஸ் செய்தேன். அதேபோல் நிறைய படங்கள் மற்ற தயாரிப்பாளர்கள் சொன்ன, அதாவது எடுத்த பணத்தில் அதிகமாக நிறைய படங்கள் நிற்கிறது என்று எனக்கு மற்ற தயாரிப்பாளர்கள் பார்த்து பயந்தேன். அதனால் இவரிடம் இருக்கும் பணத்தை வைத்து படத்தை ரிலீஸ் செய்ய வேண்டும் என்பதற்காக முயற்சியை எடுத்து இந்த படத்தை ரிலீஸ் செய்தேன். மேலும் இதில் இருக்கும் குறைக்கு நான் மட்டுமே பொறுப்பு. நன்றி, வணக்கம் சார்.
படத்தின் hero and producer Seeran sir.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அனைத்து சங்க உறுப்பினர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா பேரரசு ஐயா, சரவணன் சுப்பையா சார், ஆகிய அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் சொந்த ஊரிலிருந்து சென்னைக்கு வந்து 35 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த படத்தை நான் எடுத்திருக்கின்றேன். என்னால் முடிந்த அளவுக்கு டைரக்ஷன் பண்ணுவதற்கும் நடிப்பதற்கும் முயற்சிகள் செய்தேன். அதில் நடிப்பதற்கு எனக்கு நிறைய சாத்தியங்கள் கிடைத்தது. ஒரு 6 படம் நடித்தேன். 6 படம் அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணேன். 6 டிவி சீரியல் பண்ணேன். இப்போது எனக்கு ஏதாவது ஒன்று சாதித்தே ஆக வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலையில் நானே தயாரிப்பாக மாறி 25 ஆண்டுகால நண்பர் சுக்கரன் சங்கர் அவர்களை டைரக்ஷனாக போட்டு இந்த சிறிய பட்ஜெட் படத்தை எடுத்திருக்கின்றேன். இந்த சிறிய பட்ஜெட் படத்தை எடுப்பதற்கு ஊக்கம் கொடுத்தவர் பேரரசு சார் அவர்கள்தான். அவர் சிறிய படத்தை எப்படி எடுக்க வேண்டும் என்று ஒரு குறிப்பு கொடுத்திருந்தார். அதன்படியே செய்து நான் என்னுடைய படத்தை கொண்டு வந்து வெற்றிகரமாக எடுத்து அதை ரிலீஸும் செய்திருக்கின்றேன். ரிலீஸு சரியாக போகவிட்டாலும் ரைட்ஸ்களிலே பார்த்துக் கொள்ளலாம் என்று மனதைரியத்தோடு இருக்கின்றேன். எனக்கு ஊக்கம் கொடுத்த அனைத்து சங்க உறுப்பினர்களுக்கும் சங்க தலைவர்களுக்கும் என் இனிய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, நன்றி, நன்றி.
சங்கர் சுக்கிரன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, இந்த படத்தை இந்த பட்ஜெட்டில் தான் செய்ய வேண்டும், செய்ய முடியுமா என்று பல நாட்கள் கலந்துரையாடி அந்த பட்ஜெட்டிலேயே முடித்து கொடுத்து கடைசி வரையில் இதை ரிலீஸ் செய்வார்களா என்ற கேள்விக்குறியோடு இருந்த நேரத்தில் கூட அயராது பாடுபட்டு இந்த படத்தை ரிலீஸ் செய்து 25 நாட்களுக்கு மேலாக சென்னையிலே ஓடவிட்ட மதிப்புக்கும் மரியாதைக்குரிய தயாரிப்பாளர் சீராளன் அவர்களுக்கு இந்த மேடையை பயன்படுத்தி நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எங்களுக்கெல்லாம் இந்த வாய்ப்பை நல்கிய அவருக்கு மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு மேலும் வளர வேண்டும், வளர வேண்டும் என்ற என்னுடைய வாழ்த்தினை தெரிவித்து இந்த அளவிலேயே என்னுடைய உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
டீமுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் சொல்கிறேன். ஸோ ஒரு படம் வந்து சின்ன பட்ஜெட் பெரிய பட்ஜெட் அப்படின்லாம் இல்லை சார். படம் எப்படி வேணாலும் எடுக்கலாம், அது ஒரு பிரச்சனையே கிடையாது. இப்போ வந்து லயனம்னு ஒரு செக்ஸ் ஃபிலிம் எடுத்த ஆர்பி சௌத்ரி தான் புது வசந்தம்னு சொல்லி அதுக்கப்புறம் ஒரு நல்ல படம் எடுத்தார். அதே மாதிரி ஒரு படைப்பு எப்படி வேணாலும் இருக்கலாம். இதே பிரசாத் லேபில் வந்து ஜமான்னு ஒரு படம் பார்த்தோம், நீங்கள் வந்துருந்தீங்கன்னு நினைக்கிறேன். அந்த படம் வணிக ரீதியாக ஒரு பெரிய வெற்றியை பெறலை, அதுதான் உண்மை. ஆனால் அந்த படம் வந்து அந்த நாயகனுடைய நடிப்பும் இயக்கமும் நம்ம மனசுக்குள்ள ரொம்ப ஆழமாக போச்சு. ஒரு சின்ன பட்ஜெட் எடுக்கிறோன்னா கூட அந்த வாய்ப்பு கூட கிடைக்காம இருக்கிறவங்க இங்கே அத்தனை பேர் இருக்காங்க. ஒரு வாய்ப்பு கிடைக்கிறப்ப அதை நம்ம இன்னும் நல்லா பயன்படுத்தி இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு பதிவு நான் சொல்ல விரும்புகிறேன். ஒரு பிரபலமான இயக்குனர், நம்பர் 1ல இருந்த இயக்குனர், அவருடைய முதல் படைப்புக்கு ஆனந்த விகடன் கொடுத்த விமர்சனம் வந்து அல்லாவே இயேசுவே ராமனே தமிழ் சினிமாவை காப்பாத்துங்க. அந்த படம் பேர் வந்து Thulluvadho Ilamai. It is adult content. But அவர் தான் வந்து தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத இயக்குனராக அடுத்தடுத்த பரிமாணங்களை தொட்டார். அந்த மாதிரி நீங்கள் இனிமேல் ஃபியூச்சரில் அந்த மாதிரியான ஒரு முயற்சியை நீங்கள் எடுக்கணும். சின்ன படம்னா ஃபியூச்சர் ஃபிலிம் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து ஒரு ஃபியூச்சர் ஃபிலிம் ஸ்ட்ரைட்டாக பண்ணுறீங்கன்றப்ப இன்னும் பயம் வேணும் சார். படம் எடுக்கிறப்ப பயம் வேணும். இந்த படத்தை மக்கள் பார்ப்பாங்க, பொது வழிக்கு வந்துச்சுன்னா பத்திரிகை விமர்சனம் பண்ணோம், நடிகர்கள்ட்ட எப்படி வேலை வாங்கியிருக்கோம், உள்ள வேற என்ன நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம், இதெல்லாமே நம்ம வந்து பயந்தா மட்டும்தான் ஒரு நல்ல படைப்பு வரும். உங்களுடைய முதல் முயற்சிக்கு என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்கள். பண்ணுங்க. I wish you all the success in your future.
முதல்ல இந்த படத்தோட இயக்குனர் நம்ம சங்க உறுப்பினர், தயாரிப்பாளர் நம்ம சங்க உறுப்பினர். இந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு மாதம் ஆச்சு. இருந்தாலும் இப்போ சில படங்கள் வந்து ரிலீஸ் ஆன உடனே நம்ம உறுப்பினருக்கு சங்கத்துக்கு போடுறதுக்கு ஆர்வம் காட்டுவாங்க. அதில் இன்னொரு ஒரு சின்ன சுயநலம் இருக்கும். ஒரு 2 நாள் 3 நாள் பண்ணும்போது நம்மளுடைய உங்களுடைய விமர்சனங்கள், நாங்கள் பேசுகிறது, இது அவங்க கொஞ்சம் விளம்பரத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் சுக்கிரனும் சரி சீரானையா சரி, இது வந்து முழுக்க முழுக்க படம் அவங்களுக்கு நிறைய குறைகள் அவங்களுக்கு தெரிஞ்சால் கூட நம்ம உறுப்பினர்களுக்கு போட்டு காட்டணும். படம் எப்படி நம்ம உறுப்பினர் போட்டு காட்டணும். அந்த ஒரு ஒரு ஆசைன்னு சொல்லலாம். நம்ம உறுப்பினர்களுக்கு போட்டு அவங்களுடைய விமர்சனம் எப்படி இருந்தாலும் ஓகே, நம்ம விமர்சனம் நம்ம உறுப்பினர் பார்க்கணுங்கிற ஒரே ஆர்வத்தில் தான் இந்த படம் திரையிடப்பட்டது. அதுக்கு முறையான வாழ்த்துக்கள். என்ன எங்களை மதிச்சிங்கல்ல. அப்புறம் சரவண சுப்பையா சார் எல்லாத்தையுமே வெளிப்படையாக பேசிட்டாரு. ஆனால் இது வந்து அவர் சரவண சுப்பையா சார் பேசுனது வந்து படத்துக்கான விமர்சனம் இல்லை, உங்களுக்கு உள்ள அக்கறை, யதார்த்தம். ஆமாம், யதார்த்தமும் அதோட உங்கள் மேலே உள்ள அக்கறை. நான் அடுத்த படம் பண்ணும்போது சில, ஏன்னா எல்லாரும் பார்க்கணும் வச்சுங்களேன், உங்களுக்கே அதோட நிறகுறை தெரியாது. இப்போ இதுதான் ஓகேட்டு அடுத்து நம்ம பயணிச்சிருவோம். அப்போ உங்கள் மேலே உள்ள அக்கறை, நம்ம தயாரிப்பாளர் மேலே உள்ள அக்கறையில் தான் அவர் கொஞ்சம் சார் வெளிப்படையாக பேசிட்டார். ஆமாம், அது வந்து அது பேச எனக்கும் உடன்பாடு தான், உங்களுக்கு உடன்பாடாக இருக்கும், தயாரிப்பாளருக்கும் உடன்பாடாக இருக்கும், எல்லாருக்கும் உடன்பாடு தான். ஏன்னா ஒரு 600 கோடி பட்ஜெட்டு, 6 கோடி பட்ஜெட்டு, 60 லட்சம் பட்ஜெட்டு, அதில் பட்ஜெட் பிரச்சனையே இல்லை. நம்ம படம் எடுக்கிறது நமக்காக எடுத்துக்கல, நம்ம ஆசைக்காக எடுக்கலை, நம்ம எடுக்கிறது வந்து மக்களுக்காக. எல்லா படம் எடுக்க எல்லாருமே மக்களுக்கு பிடிக்கணும், மக்கள் ரசிக்கணுங்கிறதுக்காக எடுக்கணும் தவிர நம்ம ஆசைக்கு எடுத்துக்கிற விஷயம் இல்லை. திரைப்படங்கிறத மக்களுக்காக தான். அதை ஃபஸ்ட்டு நம்ம மைண்டில் வச்சிடணும்.
இன்னொன்று கதை, இப்போ நீங்கள் சின்ன பட்ஜெட்டுங்கும் போது நீங்கள் 50 லட்சம் அப்படிங்கும்போது முதல்ல அதுக்கான கதை, அதுக்கான களம், அது மெயின். அதில் எத்தனை ஆர்டிஸ்ட் இருக்கு, ஏன்னா பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கணும்ல. நம்ம வீட்டு 4 பேருக்கு இட்லி மாவு வாங்குறது கூட வீட்டில் எத்தனை பேருக்கு தெரிஞ்சா அதுதான் மாவு வாங்க, 1 கிலோ அரை கிலோ அரை கிலோவான்ட்டு. அது மாதிரி நீங்கள் எடுத்துகிட்ட களம் பெருசாக போச்சு. போலீஸ் ஸ்டோரி அப்படிங்கும்போது உங்களுக்கு இது கோர்ட்டு வேணும், கமிஷன் ஆஃபீஸ் வேணும், ஏற்பட்டது. நீங்கள் எல்லாமே என்ன பண்ணிட்டீங்க, கடைசியாக கதையை பெருசாக எடுத்துட்டீங்க. அப்போ என்ன பட்ஜெட்டுக்கு கம்மி, ஏன்னா எல்லாத்தையும் ரோட்லேயே வச்சுட்டீங்க. கோர்ட்டு ஒன்று தான் கோர்ட்டில் இருக்கிறத விட மற்ற ரோட்டில் இருக்குது அதுதானே. அது என்ன பட்ஜெட் காரணம். அப்போ நீங்கள் அதுக்காக வளைக்கும் போது சில சில நம்ம வந்து அதை ஃபீல் பண்ண முடியாது. எங்களுக்கு ஆர்டிஸ்ட் வந்து அதை ஃபீல் பண்ண முடியாது. எந்தெந்த விஷயம் எங்கெங்கே நடக்கணுமோ அங்கங்கே அந்த இடத்த காட்டினா தான் ஒரு ஃபீல் வரும். இது படத்தில் மேக்ஸிமம் 80% உங்களுக்கு ரோடு தான். அது ஏன்னா உங்கள் பட்ஜெட்டுக்காக நீங்கள் வளைச்சிக்கிட்டீங்க. இல்லை இதுக்கும் குறை சொல்ல சொல்ல உண்மை. ஆமாம், ஏன்னா இது இப்போ பேசுகிறது வந்து இவங்களுக்காக மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்காக தான். ஏன்னா இப்போ வந்து படம் எடுக்கிறது ஈஸி, பணம் இருந்தால் படம் எடுத்துடலாம். படத்தை வெளியிடுறது தான் முதல் வெற்றி. இந்த படம் வெளியானது அது வெற்றி தான் ஃபஸ்ட்டு. ஆமாம். இன்னொன்று, ஒரு படம் இன்னும் 10 வருஷம் 15 வருஷம் இருக்கேன், டைரக்டரானா போதும் சில படம் பண்ணுவோம். அப்படி ஒரு சூழ்நிலை எல்லாருக்கும் வரும். அப்போ 5 வருஷம் 20 வருஷம் ஆகி போச்சு, ஏதோ ஒரு படம் எடுத்து ஏதோ டேரக்டரானா போதும் அப்படிங்கிற அது ஒரு சூழ்நிலை வந்து நம்மளை கொண்டு தள்ளும். எல்லாருக்கும் அது ஒரு சூழ்நிலை வரும். அப்படி வரும்போதும் நம்ம எந்த மாதிரி கதை எடுத்துக்கிட்டு எப்படி பண்ணணுங்கிறதுக்கு இந்த படம் வரும். உதாரணம், டேரக்டர் ஆகிட்டா போதும், படம் பண்ணிட்டா போதும், இந்த படம் ரிலீஸ் ஆகிட்டா போதும், நம்ம டேரக்டர் காட்டு வந்தால் போதும் அப்படின்னு பண்ணிடக்கூடாது. நம்ம உறுப்பினரோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி கதைக்கு எல்லாத்தையும் எடுத்துக்கணும். அதான் நம்ம இதில் கற்றுக்கிட்டது என்னன்னா, நம்ம கதை பெருசாக வச்சுட்டு பட்ஜெட்டை சின்ன வச்சுக்கூடாது. பெரிய இதெல்லாம் உண்மையிலேயே இந்த படம்லாம் ஒரு 4 கோடிக்கு பண்ணக்கூடிய படம் அது. நீங்கள் சரியாக பண்ணியிருந்தீங்கன்னா 4 கோடியாக இருக்கும். அதுக்கான லொக்கேஷன் அது எல்லாம் பண்ணி 4 கோடியாக இருக்கும். நீங்கள் கதைக்காக சொல்லிக்கிட்டீங்க. இன்னொன்று சரவண சொன்ன கருத்து தான், ஒரு நடிகை ஏஜுங்கிறத அதெல்லாம் இல்லை. அவர் நம்மன்னா சார் ஹீரோ பண்ணுறோன்னு ஆசைப்பட்டாரா, அவர் ஆசைப்படலாம். ஆனால் இயக்குனர் வந்து வெற்றிக்கு தான் ஆசைப்படுவோம். அப்போ அவர் உருவத்துக்கு அவர் ஏஜுக்கு நீங்கள் வந்து அதுக்கான கதையை எடுத்து வச்சுங்களே, கரெக்டாக வந்துருக்கும். அப்போ நீங்கள் அங்கே தப்பு பண்ணிட்டீங்க. நம்ம தயாரிப்பாளர் அவரே ஹீரோ நடிக்கணும்னு ஆசைப்படுறாரு, அப்போ தான் அந்த ப்ராஜெக்ட் நடக்கும் அப்படின்னா ஓகே, தப்பு இல்லை. அந்த உருவத்தை பாருங்கள், அந்த ஏஜை பாருங்கள், இந்த ஏஜுக்கு இவருக்கு என்ன கேரக்டர் கொடுக்கலாம், இல்லை இவரே தான் ஹீரோவாக பண்ணணுமா? அப்போ அங்கே பேசி கொஞ்சம் கண்ணு பண்ணி பண்ணிங்கன்னா வேற கதை வந்திருக்கும் உங்களுக்கு. நீங்கள் ஒரு போலீஸ் ஆஃபீஸ் அப்படிங்கும்போது அது நீங்கள் பாருங்க, ஃபர்ஸ்ட் இது டைட்டில் போட்டிய எம்ஜிஆரை போடுறிய, சிவாஜியை போடுறிய, ரஜினியை போடுறிய, கமலஹாசன் போடுறிய, அஜித்தை போடுறிய, விஜயை போடுறீங்க, எல்லாத்தையும் போட்டு இவ்வளோ போலீஸ் ஸ்டேஷன் காட்டும்போது நமக்கே காமெடி ஆயிரும்ல. அது நம்ம அது ஆசை கேட்கக்கூடாதுங்க. அது ஒன்று. அதனால் இந்த நான் சொல்கிறேன், ஒன்றே ஒன்று, ஒரு விஷயத்தை எல்லாரும் நம்ம ஒத்துக்கணும். இந்த பட்ஜெட்டுக்கு வேறு ஹீரோ வச்சு எடுத்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணி இன்னைக்கு நமக்கெல்லாம் போட்டு காட்டுருக்காங்களே, இது வெற்றி சார். இது வெற்றி தான் ஃபஸ்ட்டு. இது ஒரு நிறை குறைங்கிறது அடுத்து, அது விமர்சனம். உங்களுடைய முயற்சிக்கு உண்மை சொல்கிறேன், இது வெற்றி. அதுக்கே கைதிட்டுங்க முதல்ல. திரும்பவும் நீங்கள் இதே பட்ஜெட்டில் ஒரு நல்ல கதை, ஒரு சின்ன கதை எடுத்துங்க, சின்ன களமாக எடுத்துங்க. சாரே ஒரு நல்ல கேரக்டர் பிடிச்சிருங்க, நல்ல ஹீரோ பிடிச்சிருங்க, பிரச்சனை இல்லை. கதைக்கு ஒரு இது செட் ஆகணும். அது மாதிரி உங்கள் பட்ஜெட்டுக்கு கதை செட் ஆகணும். அது மாதிரி அடுத்து சீக்கிரமே நீங்கள் ஆரம்பிங்க. திரும்பவும் நீங்கள் படம் எடுத்து ரிலீஸ் ஆகிட்டு அந்த வெற்றிக்கு களிப்போட திருப்பி எங்கள் சங்கத்துக்கு நீங்கள் படத்தை போட்டு காட்டுங்க. நன்றி, வணக்கம்.
அவர்களுக்கு இயக்குனர் சுக்ரன் அவர்கள் பொன்னாடை போட்டுகிறார். சேர்ந்து அடுத்து இசி மெம்பர் முத்துவடி அவர்களுக்கு சுக்கிரன் பொன்னாடை போட்டுவார். அசோகன் நம்மள அவர்களுக்கு சீரான சார் வாங்க. ரமேஷ் பிரபாகர் அவர்களுக்கு சுக்கிரன் போடணும். அங்க மனோகர் எங்க? சரி, நம்பிக்கை சீரான சார் வாங்க.
என்ன இப்படி திரும்பின?
நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. ரெடி?
Okay, thank you. எல்லாருக்கும் ரொம்ப.
நன்றி.